Guru Payirchi 2025. குரு பகவான் 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த புத்தாண்டில் எந்தெந்த ராசிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத இந்த பதிவில், இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முதலாவதாக ரிஷப ராசி. ரிஷப ராசி அப்படின்னு சொன்னாலே அது நிறைய பேருக்கு ரொம்பவே உச்சத்தில் இருக்கும் ராசி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த புத்தாண்டில், இந்த வருடத்தில், இந்த 2025 ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைவதால் இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் guru payirchi நடக்க உள்ளது. இந்த பெயர்ச்சியால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு பல்வேறு நற்பலன்கள் கிடைக்கும். திடீர் பணவரவு, பொருளாதார மேம்பாடு உண்டாகும். தொழில், அலுவலக வேலைகளிலிருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். தொழில் ரீதியான பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வந்து பெரிய அளவிலான முன்னேற்றத்தை காண்பீர்கள். தொட்ட காரியங்களில் வெற்றி அடைவீர்கள். முயற்சி செய்யும் அனைத்து காரியங்களும் நல்லபடியாக முடியும். பொன், பொருள் என அனைத்து செல்வங்களும் சேரும். ஆடம்பரமான வாழ்க்கை இருக்கும். அடுத்ததாக சிம்ம ராசி. 2025ஆம் ஆண்டில் குரு பெயர்ச்சியால் சிம்ம ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் குருவின் மாற்றம் நடக்கிறது. வேலை, தொழிலில் சூப்பரான லாபங்களை பெறுவீர்கள். நீங்கள் நினைத்ததை விட லாபம், வருமானம் அதிகரிக்கும். இலக்குகளை சரியாக திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் முன்னேற்றத்தை காண்பீர்கள். வேலைகளில் சுறுசுறுப்புடன் செயல்பட்டு முடிப்பீர்கள். புதிய வீடு, நிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். ஆனாலும் சிம்மத்திற்கு 2025 ஐந்தாம் ஆண்டில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி தொடங்குவதால் அனைத்து விஷயங்களிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. புதிய முதலீடு, சேமிப்பு செய்வதை கவனமாக செய்ய வேண்டும். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு குருவின் பார்வை விழுவதால் அனைத்து நல்ல பலன்களையும் உங்களுக்கு தரப்போகிறார். ராசிக்கு 9ஆம் இடத்தில் குருவின் பெயர்ச்சி நடைபெறுவதால் அற்புதமான பலன்களை பெறுவீர்கள். வேலைகளில் முன்னேற்றம் காண்பீர்கள். அடுத்தடுத்த வேலைகளில் தொடர்ந்து வெற்றியை காண்பீர்கள். மாணவர்களுக்கு போட்டி தேர்வு, விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் வெற்றி உண்டாகும். திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்கள் நடக்கும். நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்திற்கும் குடும்பத்தினரின் ஆதரவை பெறுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் உண்டாகும். நீங்க நிம்மதியுடன் வாழ்வீர்கள். கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி, மன கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களின் ராசி அதிபதியான குரு பகவான் 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்க உள்ளார். இந்த ஆண்டில் நடைபெறும் குரு பெயர்ச்சியால் பல நன்மைகள் கிடைக்க உள்ளது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம், அன்பு, ஆதரவு, இணக்கம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் பங்குதாரர்களின் உதவியால் சிறப்பான முன்னேற்றத்தை காண்பீர்கள். அலுவலகங்களில் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். உங்களுக்கான பொறுப்புகள் அனைத்தையும் சிறப்பாக செய்து வெற்றி காண்பீர்கள். அடுத்ததாக கும்பம் ராசி.
கும்ப ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் கடைசி பகுதி நடக்கிறது. குரு பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த குரு பெயர்ச்சியால் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு குட் நியூஸ் வந்து சேரும். சனி பகவானால் இதுவரை பட்ட கஷ்டங்களில் இருந்து விடுபட்டு குருவின் பெயர்ச்சி மாற்றத்தை உங்களுக்கு பெரிய மாற்றத்தை தரும். வேலை, தொழில், வியாபாரத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். தொழில்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். காதலர்களுக்கு சிறப்பான ஆண்டாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். உங்களுக்கு தேவையான மற்றும் விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஏழரை சனி நடப்பதால் புதிய தொழில் முதலீடு போன்றவற்றில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். துறை வல்லுநர்களுடனான ஆலோசனை பெற்று தொழில் முதலீட்டை தொடங்குவது நல்லது. இந்த 2025ஆம் ஆண்டில் குரு பெயர்ச்சியில் நன்மை நடக்கும். இந்த மேற்கொண்ட நான் சொன்ன இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் வந்து யோகம்தான் அப்படின்னு தாங்க சொல்லணும். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.